விடுறீங்க நீங்க விட்டுருந்தா கொஸ்டின் வேறையே. அந்த விட்டுருங்கன்னு சொல்லணுமே.
இல்ல, இப்ப இதுல முன்னுரிமை கொடுக்கறது ஏத்துக்க
இந்த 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 பிரச்சனை இந்த அக்க போரே வேண்டாம், எங்களை விட்டுருங்கன்னு சொன்னோம், கேட்க மாட்டேங்கிறீங்களா? நீங்க முன்னுரிமை கொடுக்கறதுக்கு உண்டான காரணம் என்ன சொல்லுங்க? எல்லாத்தையும் எல்லா எல்லா சமுதாயம் ஒத்துட்டாங்களா? நீங்க நாலு அரசியல் கட்சி மட்டும் ஒத்து சொல்லிடுவீங்க. நீங்க இந்த சமுதாயத்தினுடைய குரல் பாட்டீங்களா? நீங்க நீங்க அரசியல் கட்சியா நீங்களா உட்காந்து சேர்ந்து முடிவு பண்ணிடுவீங்களா? நீங்க என்னாச்சு பங்களாதேஷ்ல? அதனால எல்லா அரசியல் கட்சிகளையும் எச்சரிக்கை விடணும். நீங்க வந்து ஒழுங்கா பேசணும், ஒழுங்கா நடக்கணும். தேவேந்திர வேளாளருக்கு ஆதிதிராவிடருக்கு எதிராக குரல் வந்தால் நிலைமைகள் தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறு போல ஆகுங்கிறது நான் எச்சரிக்கை விரும்புகிறேன் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும். வாணி
பத்து சதவீத E W S இடஒதுக்கீடு சம்பந்தமான ஒரு கேள்வி சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், இதுக்கு வந்து நாங்கள் எல்லாம் முதலே சொல்லி சார், இன்னைக்கு வந்து நான் அதுக்குள்ளே போக வேண்டாம் சார்.
அந்த பத்து சதவீத E W S வந்து இந்த இடஒதுக்கீடு சிஸ்டத்துல எதுவுமே பாதிப்பு உருவாக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
வயிற்று பசியோடு இருக்கக்கூடிய மக்களுடைய குரலாக நான் வந்து இப்போ பேச முடியாது.
கோர்ட்ல ஏன் சார் இது வந்து ஃபெயில் ஆச்சு? இந்த பதினஞ்சு பர்சன்ட் எங்க விட்டுட்டீங்க
இல்லை, அதுக்குள்ளேயே போக வேண்டாம், விட்டுருங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
சார்? பட்டியல் சமூகத்துல இருந்து வெளியேறணும்னு சொல்லியிருந்தீங்க. அப்படி வெளியேறி இருந்தா இந்த பதினெட்டு பர்சன்டேஜ்ல நீங்க வரீங்களா இல்ல வேற இடத்துல நிரப்பணும்னு கேக்குறீங்களா?
அது இல்லை, அதுக்குள்ளே இப்போ டைவர்ட் நான் வந்து முதலே சொல்லிட்டேன், விளக்கணும் சொல்லிட்டேன்.
இல்ல, டைவர்ட் பண்ணல இது. ஏன்னா இப்ப அருந்தியரோட
இல்லை, இப்போ வந்து இல்லை ஃபோக்கஸ் இல்லை, நான் அதுக்கு வந்து முதலே ஃபஸ்ட்டே விளக்கம் சொல்லிட்டேன். வந்து இப்போ வந்து இந்த நிமிடம் வரையிலும் பட்டியலுக்குள்ளே இருக்கிறோம். போனால் அதுக்கு பிறகு போய் எடுத்துட்டு அதுக்கு பிறகு அடுத்த டாபிக் போவோம். இப்போ நான் அதுக்குள்ளே வச்சு விடுறீங்க நீங்கள் விட்டுருந்தேன்னா கொஸ்டின் வேறையே. அந்த விட்டுருங்கன்னு சொல்லணுமே.
இல்ல, இப்ப இதுல முன்னுரிமை கொடுக்கறது ஏத்துக்க
இந்த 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 பிரச்சனை இந்த அக்க போரே வேண்டாம், எங்களை விட்டுருங்கன்னு சொன்னோம், கேட்க மாட்டேங்கிறீங்களா?
இல்ல இல்ல
இப்போ தான் நீங்க வந்து அருந்ததியர்கள் லெவல்ல நாங்க என்ன நாங்க முன்னேறிட்டோமா அப்படின்னு நீங்க கேட்டீங்க. தேவேந்திர குல வேளாளர்கள் முன்னேறிட்டாங்களா, ஆதிதிராவிடர் முன்னேறிட்டாங்க?
ஆமாம், உண்மை என்ன தெரியுமா உங்களுக்கு?
முன்னேறவங்களுக்கு இல்ல, முன்னேறவங்களுக்கு ஒரு நிமிஷம் சார்.
உண்மை உண்மை என்ன தெரியுமா உங்களுக்கு? ஆ
இந்த முன்னேறவங்களுக்கு, முன்னேறாம இருந்த கஷ்டப்படுறவங்களுக்கு, ஒடுக்கப்படுறவங்களுக்கு கை கொடுக்க தானே இந்த ரிசர்வேஷன் மெத்தடு. இதுல வந்து நீங்க வந்து நாங்க வெளியில போகணும்னு ஒரு பக்கம் சொல்றீங்க, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி
இது இது வே இது வேற கா இது வேற கான்செப்ட், அது வேற கான்செப்ட். ரெண்டையும் குழப்ப வேண்டாம். இப்பொழுது இந்த நிமிஷம் வரையிலும் வச்சிருக்கிறீங்கல்ல, இந்த வீட்டில் தானே குடியிருக்கிறோம், அண்ணன் தம்பி ஒன்றா தானே இருக்கிறோம். ஆச்சா, பிரிஞ்சு விட்டா வேற பிரச்சனை. இந்த நிமிட பேரிலும் ஒன்றா வச்சிருக்கிறீங்க, நாங்கள் வந்து ஒன்றா வச்சிருக்க சொல்லல, ஒன்றா நீங்கள் வச்சிருக்கிறீங்க. வெளியே அனுப்புற போது அதை பற்றி பேசுவோம். இப்பொழுது நீங்கள் பதினெட்டு சதவீதத்துக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
இல்ல இப்ப தேவையும் இருக்கு. ஆனா அந்த கோரிக்கையை நீங்க வேற மாதிரி வைக்கிறீங்க, ரெண்டு கோணத்துல வைக்கிறீங்க. உங்களுடைய தேவையும் இருக்கு, இப்போதைக்கு அந்த முன்னுரிமை கொடுக்க கூடாதுன்ற தேவையும் இருக்கு. ஆனா அந்த சமூகத்துல இருந்து வெளியே போகணுன்ற பட்டியல் இனத்திலிருந்து, அதாவது அருந்ததியர்களுக்கு கொடுக்க வேணாம்னு சொன்ன
இது என்ன என்ன முன்னுரிமை? இல்லை, முன்னுரிமைன்னு சொல்ல, மூன்று பெர்சென்ட் உரிமை வேறு, முன்னுரிமை என்பது வேறு.
பேசி
மூன்று பெர்சன்ட் நீங்க வந்து முன்னுரிமை யாருக்கு, யாரு யார் முன்னுரிமை, எதுக்கு எப்படி முன்னுரிமை கொடுக்க கொடுக்க முடியும்?
இல்ல, முன்னுரிமை கொடுக்க வேணான்ற இடத்துல இருக்கும் பொழுது அந்த பட்டியல்
இல்ல, இங்க பாருங்க, மூணு பெர்சன்ட் இடஒதுக்கீடு தான் நீங்க சொன்னீங்க. மூணு வருஷம் நிறுத்தணும். நீங்க முன்னுரிமை கொடுக்கறதுக்கு உண்டான காரணம் என்ன சொல்லுங்க? எல்லாத்தையும் எல்லா எல்லா சமுதாயம் ஒத்துட்டாங்களா? நீங்க நாலு அரசியல் கட்சி மட்டும் ஒத்து நடத்தி சொல்லிடுவீங்களா? நீங்க இந்த சமுதாயத்தினுடைய குரல் பாட்டீங்களா? நீங்க நீங்க அரசியல் கட்சியா நீங்களா உட்கார்ந்து சேர்ந்து முடிவு பண்ணிடுவீங்களா? நீங்க என்னாச்சு பங்களாதேஷ்ல? அதனால எல்லா அரசியல் கட்சிகளையும் எச்சரிக்கை விடணும். நீங்க வந்து ஒழுங்கா பேசணும், ஒழுங்கா நடக்கணும். தேவேந்திர வேளாளருக்கு ஆதிராடருக்கு எதிராக குரல் வந்தால் நிலைமைகள் தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறு போல ஆகுங்கிறது நான் எச்சரிக்கை விரும்புகிறேன் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும். வாணி, இனிமேல் வந்து நீங்க இந்த இடஒதுக்கீடு பேசுற போது தரவுகளோட வந்து பேசுங்க, தரவு இல்லாம பேசாதீங்க.
கோர்ட்ல ஏன் சார் இது வந்து ஃபெயில் ஆச்சு? நீங்க உங்களுடைய டிமாண்ட் எங்க விட்டுட்டீங்க?
இல்ல, அதுக்குள்ளேயே போக வேண்டாம், விட்டுருங்க.
இல்ல, என்ன நீங்க நிறைய வாதங்கள் வச்சிருப்பீங்க உங்க தரப்புல, என்ன அவங்க வந்து அதை ஏத்துக்கல, ஏன் அதே இதை வந்து ரத்து செய்யாம இருந்தாங்க?
இல்ல, கோர்ட்டில் நடந்த விஷயம் வேறு, இங்க நடக்கிற விஷயம் வேறங்க.
இல்ல, இந்த இந்த சேலஞ்சே போடலையா நீங்க?
இல்ல, இது கோர்ட்டில் நடந்த விஷயம் எல்லாம் அது வேற. அது சுப்ரீம் கோர்ட்டெல்லாம் வந்து சாதாரண மக்களுக்கு அந்த கிடையாது.
அப்ப நீதிமன்றம் யாருக்கானது சார்? சுப்ரீம் கோர்ட் சாதாரண
அது சாதாரண மக்கள் போய் குரலெல்லாம் வைக்க முடியலைங்க. அது ஒரு ஒரு லாயரை வைக்கிறதுனா ஒரு நாளைக்கு வந்து மூணு லட்சம் நாலு லட்சம் எப்படி வைக்கிறது?
சாதாரண மக்களுக்கு நீதிமன்றம் இல்லை.
இல்லை, சாதாரண மக்களுக்கு போய் நிற்க முடியாது. மூணு லட்சம் நாலு லட்சம் வச்சு சுப்ரீம் கோர்ட்டில் எப்படி வாதாடுறது? நானும் தான் வச்சு பார்த்தேன். ஒரு தடவை லாயருக்கு போனால் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஆகுது. நாங்கள் என்ன பண்ணுறோம்?
சார், இந்த மூணு சதவீத இடஒதுக்கீடு ஒரு பக்கம், அது போல பத்து சதவீத ews ஒதுக்கீடு கொடுத்தாங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் அதெல்லாம் அதுக்குண்டான டாபிக் கூட இல்லைங்க. இது வந்து இப்போ இப்போ நான் மூணு சதவீதத்துக்காக கூட பேசலை.
இடஒதுக்கீடு சம்பந்தமா
நீங்கள் பதினெட்டு சதவீதத்துக்கு பதிவு சொல்லுங்கிறது தான் என்னுடைய இந்த பிரஸ் மீட்டுடைய கேள்வியை தவிர மூணு சதவீதத்துக்கான கேள்வி அல்ல.
ஒரு அரசியல் தலைவராக, அதிலும் குறிப்பாக தலித் மக்கள் தேவேந்திர குல வேளாளர்களின் ஒரு பாதுகாவலர் இருக்கிற krishnasamy அவர்களிடம் பத்து சதவீத ews இடஒதுக்கீடு சம்பந்தமான ஒரு கேள்வி சார், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், இதுக்கு வந்து நாங்கள் எல்லாம் முதலே சொல்லி சார், இன்னைக்கு வந்து நான் அதுக்குள்ளே போக வேண்டாம் சார். இன்றைய பிரஸ் மீட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எழுபத்தி ஆறு சாதிகளுக்கு அரசியல் சாசனத்தில் வழங்கப்பட்ட பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டுக்கு மிகப்பெரிய பங்கம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த இடஒதுக்கீடு முறையாக அவங்களுக்கு கொடுக்கப்படலை. அந்த இடஒதுக்கீடு கொடுக்கப்படாத குறித்து தமிழ்நாட்டுடைய அரசியல் கட்சிகள் ஒட்டுமொத்தமாக மௌனம் சாதிப்பதன் காரணம் என்ன? இந்த பதினெட்டு விட்டு போட்டு மூணு சதவீதத்துக்கு மட்டுமே உரத்த குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏன் வந்தது? இந்த மக்களுக்கு எதிரான சிந்தனை, இந்த மக்களுக்கு எதிரான மனோநிலை ஏன் உங்களுக்கு வருகிறதுன்னு தான் கேள்வி. தேவேந்திர வேளாளருக்கோ ஆதிராடருக்கோ எதிரான மனோநிலை தமிழ்நாட்டுக்குரிய அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் வருகிறது. இது என்ன காரணம்?
சார், பட்டியலிருந்து வெளியேறுன்ற கோரிக்கையை கைவிடுறீங்களா?
அதை முதலே சொல்லிட்டேன்.
அதான்.
இல்லை, அது அதுக்கு முதலே சொல்லிட்டேங்க.
திருமாவளவன் சார் வந்து இதற்கு எதிர்ப்பு இருக்கா? அவர் அவர் இது வரைக்கும் கருத்து தெரிவிக்கல, வரவேற்பு தான் தெரிவிச்சிருக்காரு.
இல்லை, அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணுங்க.
இந்த லாஸ்ட்.
நீதிமன்ற தீர்ப்பு
இல்லை, அது அவங்க சொல்ல முடியாது. ஆனால் அவங்க எல்லாம் சேர்ந்து தான் அன்னைக்கு இது குந்தம் விளைச்சாங்க. அன்னைக்கு அவங்க எதிர்த்து அவங்களும் எங்களோட சேர்ந்து குரல் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த தவறு நடந்திருக்காது. அன்னைக்கு அவங்க அந்த கட்சி கூட்டம் நடக்கிற போது அவர்களும் சேர்ந்து தான் ஜால்ரா தட்டினாங்க.
அந்த பத்து சதவீத EWS வந்து இந்த இடஒதுக்கீடு சிஸ்டத்துல எதுவுமே பாதிப்பு உருவாக்காதுன்னு நினைக்கிறீங்க?
சார், இப்போ வந்து நாங்கள் வந்து வயிற்று பசியோடு இருக்கக்கூடிய மக்களுடைய குரலாக நான் வந்து இப்போ பேசுறது. பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய எழுபத்தாறு சதவீத மக்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்தே இந்த நிமிடம் வரையிலும் எந்த ஆட்சியில் இருந்த எந்த அரசு, காங்கிரஸோ திமுகவோ அண்ணா எந்த அரசும் நிரப்பலை. அதுக்கு இந்த அரசுகள் ஆட்சியில் இருந்தவர்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள். இந்த மக்கள் சமூக நீதி பேச அனைத்து அரசியல் கட்சிகளும் கடமைப்பட்டவர்கள். அதுக்கு தமிழ்நாட்டுக்குரிய அனைத்து அரசியல் கட்சிகளும் பதில் சொல்லணுங்கிறதா இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்புடைய நோக்கம். அதே போல தமிழ்நாடு அரசு உடனடியாக பட்டி பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு எந்த அளவுக்கு நிரப்பப்பட்டிருக்கிறதுங்கிறது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். சரி, சந்தி நன்றி, வணக்கங்க.
சார், இப்ப இந்த மூணு விழுக்காடு உள்ளிட்ட ஒதுக்கீடு வந்து முன்னுரிமை இட- இடஒதுக்கீடு தான். எஸ்சிஏல வந்து
அப்படி அப்படி செய்யக்கூடாது சட்டத்துக்கும். அது வந்து நேச்சுரலாக தப்பு. முன்னுரிமை கொடுக்க நீங்கள் மூணு சதவீதம் மூணு சதவீதம் முன்னுரிமை எப்படி கொடுக்க முடியும்?
இப்ப அப்படிதான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க.
அதுதான் அது கொடுக்கக்கூடாதுங்கிறது. கொடுக்கக்கூடாது, சட்டத்தில் இடம் கிடையாது. நீங்கள் யார் கொடுக்குறதுக்கு? உங்கள்கிட்ட ஆட்சி யார் இருக்கிறதுக்கு? அதுக்காக தான் வந்து இப்போ வந்து ஏன் வந்து எல்லாரும் இருக்கிறாங்க. அதாவது பட்டியலின பிரிவு மக்களுக்கான இடஒதுக்கீட்டை தீர்மானிப்பதற்கு வந்து நாடாளுமன்றத்துக்கு மட்டும்தான் உரிமை என்று தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கோ மாநில அரசுக்கு உரிமை உரிமை கிடையாது. இதான் சுப்ரீம் கோர்ட் மிகப்பெரிய தவறு செஞ்சுக்கிறாங்க. அதே போல வந்து இதை இதை வந்து தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளும் ஒரு சேர இந்த கிழிப்பிள்ளை போல பேசுறாங்க. அவங்களுக்கு வந்து அப்ப தேவேந்திரனுடைய ஓட்டு வேண்டாமா? தேவேந்திர மக்களுடைய நலன் வேண்டாமா? அவங்களுடைய பிள்ளைகள் படித்த பிள்ளைகள் இடஒதுக்கீட்டு பெற வேண்டாமா? ஆதிராட பறையர் சமுதாயத்த மக்கள் அவங்க வடக்கு மாவட்டம் அவ்வளவு இருக்கிறாங்க, அவங்களுக்கு அவங்களுடைய பிள்ளைகள் படித்த பிள்ளைகள் இடஒதுக்கீடு பெற வேண்டாமா? அவங்க உயர் பதவிக்கு போக வேண்டாமா? ஏன் இந்த அளவுக்கு வந்து மற்ற அரசியல் எல்லா அரசியல் கட்சிகளுமே இந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான அல்லது வந்து பட்டியலின பிரிவு அல்லது வந்து இந்த பிரிவு என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மக்களுக்கான இடஒதுக்கீட்டில் ஏன் இவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் குறுகிய நோக்கத்தோடு செயல்படுறீங்க?
சார், இப்ப இந்த எஸ்சிஏக்கு வந்து இந்த மூணு விழுக்காடு முன்னுரிமை இடஒதுக்கீடு யாரும் இல்லைன்னா இப்ப அது மத்த மத்தவங்களுக்கு தானே போக போகுது. அதுல நீங்க நீங்க கேட்கறது
இங்க பாருங்க, இல்லை இல்லை நீங்க எஸ்சி ஏன்னு போட எஸ்சிக்கு மூணு பேர். இப்போ வந்து பிசி பிசி கம்யூனிட்டியை பிரித்து முஸ்லீமுக்கு வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கொடுக்குறாங்க. அவங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கூட தான் நிற்க முடியுது. அவங்க அவங்க வந்து மீண்டும் முப்பது பெர்சன்ட்டுக்குள்ள வந்து மீதி எஞ்சி இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு புள்ளிக்கு வர முடியாது. இவங்களை கொண்டு அவங்க வந்து நீங்கள் வந்து பிசி முஸ்லீம்னு கொண்டு வந்து முதல்ல கொடுக்கறது இல்லை. நீங்கள் அங்கே அங்கே அதே அங்கே ஒரு பார்வை இங்கே ஒரு பார்வை பார்க்குறீங்க. பிசி முஸ்லீம்ஸ் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி எஸ்சி அருந்ததி அதோட முடிச்சுக்குங்க. அதை கொண்டு முன்னுரிமை கொண்டு வந்து ஏன் இது கொண்டு முன்னால் நிறுத்துறீங்க? அப்போ எல்லா போஸ்ட்டும் அவங்களுக்கு தானே போகுது.
சார், இப்போ பதினெட்டுல மூணுன்னா அந்த பதினஞ்சுக்கான அந்த வேல்யூவேஷன் இருக்க தானே செய்யும் இல்ல?
இல்லை, அதான் அதாங்க. அதாவது ரொட்டீனில் அதாவது வந்து வேல்யூவேஷன் இல்லையே, இப்போ சிங்கிள் போஸ்ட்
சிங்கிள் போஸ்ட் இருக்கும்போது நீங்க முன்னுரிமை சொல்றீங்க.
அது அதுக்கு அவங்க தான் அவங்க அவங்க தானே வந்துடுறாங்க. மற்றவங்க காம்படிட்டே பண்ண முடியாது, எந்த கிரைட்டீரியாவும் கிடையாது.
இல்ல, அதுக்கு எந்த கிரைட்டீரியாவும் கிடையாது. அந்த மாதிரி
அவங்க வந்து அவங்க தான் மோனோபோலி தனியாக பண்ணுறாங்க, அவங்களுக்கு மட்டுமே கொடுக்குறாங்க.
அது மோனோபோலியே தனியா இல்ல, அந்த மாதிரி பர்டிகுலர் கேஸ் எடுத்து நீங்க சேலஞ்ச் பண்ணீங்களா? அப்போ இது ஈஸியா இருந்திருக்கு.
எப்படிங்க?
அந்த மாதிரி பர்டிகுலரா ஒரு போஸ்டிங் இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லி
இல்லை, அது நாங்கள் அப்போஸ் பண்ணிக்கிறோம். திருவள்ளூர் யூனிவர்சிட்டியில் அதெல்லாம் அப்போஸ் பண்ண பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சம் வித்ரா பண்ணாங்க. மனோரஞ்சன் சொல்லி இப்போ அதே போல் மதுரை யூனிவர்சிட்டியில் பதிமூணு போ கொடுத்தது, திருவள்ளூர் யூனிவர்சிட்டி அதுக்கு பிறகு ஓப்பனாக அறிக்கை கொடுத்தாங்க. அதெல்லாம் காமிச்சு அதுக்கு பிறகு பண்ணாங்க.
இல்ல, இப்போ கோர்ட்ல அந்த ஜட்மெண்ட் வந்து உள் இடஒதுக்கீடு செல்லுன்றது தானே, நமக்கு இந்த மாதிரி முன்னுரிமை கொடுக்க கூடாது.
இல்லை, அதாவது இல்லை, முன்னுரிமை கொடுக்கக்கூடாதுங்கிறது முன்னு கொடுக்கணும்னு சொல்ல அவர்களுக்கு. அதாவது வந்து யாராவது ஒரு சமுதாயம் எந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த சமுதாயம் வந்து எம்பிசியோ பிசியோ யாராவது வந்து பின்தங்கி இருக்கிறான்னு கருதுனால அந்த அரசு வந்து கொடுக்கலான்னு இருக்குது. இப்போது அருந்திரு உள்ளிடு கொடு கொடுக்குற போது எந்த விதமான தரவுமும் கிடையாது. அவங்களுடைய அனுமானத்தில் அவங்களுடைய அனுமானத்தில் தான் நீங்கள் எடுத்தீங்க. எத்தனை போஸ்ட்டில் யார் யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி எந்த விதமான எவிடன்ஸும் டேட்டா பேஸ் கொடுக்கவே இல்லை. நான் தான் இன்னைக்கு வரையிலும் கேட்குறேன், தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து உண்மை ஒரு சமூக நீதி அரசுனா நான் இப்போ வந்து உங்க கேட்குறேன், இன்னைக்கு திமுக அரசு நீங்கள் சமூக நீதி பேசுகிறீங்க, தமிழ்நாட்டுக்கு எத்தனை துறை இருக்குது, எந்தெந்த உயர் பதவி இருக்கிறாங்க, எத்தனை பெர்சன்ட்ல ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு விலாவாரியை கொடுக்குறீங்க?
இப்ப ஜட்ஜஸ்ல எவ்வளவு பேர் எஸ்சி மக்கள், எஸ்டி மக்கள் அப்படின்னு இருக்காங்க?
இல்லை, அதாவது இப்போ வந்து பிடிஓ தமிழ்நாடு எத்தனை பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குன்னு பாருங்க. தமிழ் உதாரணம் பிளாக் டெவலப் எல்லா இடத்துலையுமே வந்து வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் இருப்பாங்க. இப்போ ஏறக்குறைய ஐநூறு பிளாக் இருக்கிறதா வச்சுக்கோங்களேன். ஐநூறில் எத்தனை block development officer in position இருக்கிறாங்க? இப்போ தமிழ்நாட்டில் ஆயிரத்தி இரநூறு காவல் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அதில் ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸருங்கிறது இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ். அந்த ஆயிரத்தி நூறு போலீஸ் ஸ்டேஷனில் எத்தனை ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர் இன்ஸ்பெக்டர்ஸாக இருக்கிறாங்க? ஷெட்யூல் காஸ்ட்லேருந்து எத்தனை பேர் இருக்கிறாங்க? This is my question.
இல்ல, இப்ப இந்த சிக்ஸ்டி நைன் பர்சன்டேஜ்ல எயிட்டீன்ல அவ்வளவு போஸ்டிங் இருந்து அது கொடுத்தேன், அது இல்லை.
அவங்க கொடு கொடுக்கல, அதுதான் இல்லைங்கிற அந்த மாதிரி இல்லை
உங்க அலிகேஷன் அந்த எயிட்டீனுக்கும் இல்லைன்னு சொல்றீங்களா, இல்ல அது வந்து அருந்ததியருக்கு மட்டும் இருக்குன்னு சொல்றீங்களா?
இல்லை அதாவது ஒட்டுமொத்தமாக எயிட்டீனுக்கு இல்லை. இந்த மூணு பெர்சன்ட் வந்த பிறகு எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு மட்டுமே கொடுத்துட்டு இவங்களுக்கு உண்டானதை கொடுக்கவே இல்லை. இந்த கம்யூனிட்டி கால்குல் இந்த இவர்கள் தேவேந்திர வேளாளர் இந்த பதினஞ்சு பெர்சன்ட்டை இவங்க கணக்கிலே கொள்ள இடஒதுக்கீடு என்று சொன்னால் எஸ்சிஏக்கான இடஒதுக்கீடு தான், எஸ்சிக்கான இடஒதுக்கீடு இல்லை. அவர்கள் வரலேனா தான் மற்றவர்களுக்கு கொடுத்தாங்களே தவிர, சொல்ல புரியுதுங்களா? அதாவது எஸ்சிக்குன்னு பதினெட்டு பெர்சன்ட் இருக்குது. அந்த இடஒதுக்கீட்டில் அருந்ததியர் வந்துட்டாங்கன்னா அருந்ததியருக்கு மட்டுமே இடஒதுக்கீடு, மற்றவர்களுக்கு கிடையாது. அவர்கள் வரவில்லை என்று சொன்னால் மட்டும்தான் மற்றவர்களுக்கு கிடைக்கும்.
இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒண்ணு தானே சார் இருந்தது. ஒரு ஒரு சீட்டு ஃபில் பண்ணிட்டு மீதி போய் எல்லாம் எஸ்சி தானே கொடுத்தாங்க. கொடுக்கலன்னு சொல்றீங்களா நீங்க?
எப்பங்க
சரி, இப்போ மூணு பர்சன்ட் இப்போ ஆக்கிட்டாங்க. இந்த பதினெட்டுல மூணு வந்து எஸ்சிஏ கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒண்ணு இருந்தது.
ஒண்ணு வந்து எஸ்சிஏ கொடுத்துட்டு மீதி பதினேழு வந்து எஸ்சி வச்சுதானே நிரப்புனாங்க இல்லையா?
இல்லை, அதாவது எஸ்சின்னு கம்மி வந்து இப்போ பிசின்னா பிசிக்குள்ள கம்யூனிட்டிக்கலாக வரும். பதினெட்டு சதவீதங்கிற போது அதில் தேவேந்திர வேளாளரும் ஆதிராவிடரும் அருந்ததியர் எல்லாமே வந்துடுவாங்க. இப்போ என்னாச்சு, எஸ்சிஏ வந்த பிறகு எஸ்சிஏ மட்டும்தான் கன்சிடர் பண்ணுறாங்க, மற்றவங்கள கன்சிடர் பண்ணுறதே இல்லை, அவங்க போட்டிக்கே எடுத்துக்கிறதே கிடையாதுங்க.
உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, பட்டியல் இனத்துக்குள்ளேயும் வந்து எல்லாம் ஒரே மாதிரி உறவு நிலை இல்லை, அதுல வேறுபடுது.
ம் ம்
ஒரு அருந்ததியருக்கும் ஒரு பறையருக்கும் ஒரு தேவேந்திர குல வேளாளருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பு ஒரு படிநிலையில தான் இருக்குது.
ம்
அந்த அடிப்படையில இதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு அது சொல்லுது. அப்ப அந்த அடிப்படையில அருந்ததியர் வந்து மிகவும் ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகமா இருக்குது. அவங்களுக்கு மூணு பர்சன்டேஜ் கொடுத்து கை கொடுப்பதுல தவறுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல இந்த பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுடைய நிலை எப்படி இருந்தது, இந்த இடஒதுக்கீட்டுக்கு முன்னாடி முன்னேறிருக்காங்களா இல்லையா, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து எல்லாருக்குமே ஒரு விஞ்ஞான ரீதியான ஆய்வு வேணும். எப்படிங்க? நான் அதனால தான் சொன்னேன், நீங்கள் அருந்ததியருக்கு மூணு கொடுங்க, முப்பது கொடுங்க, எல்லாம் எவ்வளோ வேணால் கொடுங்க, அதை பற்றி இல்லை. என்ன எவிடன்ஸோடு நீங்கள் கொடுக்குறீங்க? நான் என்ன கேட்டேன், ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு கான்ஸ்டியூஷன் ஐம்பது கான்ஸ்டியூஷன் வந்த காலத்துலேருந்து பதினெட்டு சதவீதம் கான் சோசியல் எஜுகேஷன் பேக்வேர்டு வந்து பதினெட்டு சதவீதம் கொடுக்குறீங்களே, அந்த பதினெட்டு சதவீதம் என்னாச்சுன்னு கேள்வி கேட்டதுக்கு பதில் சொன்னீங்களா? நீங்கள் இந்த இதுக்கு போகிறது மேலே அதை கொடுத்துட்டு தான் ஃபில்அப் பண்ணணும். என்னுடைய பழைய பாக்கி கொடுத்து தான் நீ புது கணக்கு தொடங்கணும்.
அவங்க புதுசா வரலையே அருந்ததியர்கள்.
ஆறு சார், நீங்கள் எனக்கு உண்டான பங்கு எங்கன்னு கேட்குறீங்க. பதினெட்டு வருஷம் இந்த ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து நீங்கள் கொடுத்த ரெண்டாயிரத்தி பத்து பேரிலும் அறுபது வருஷமா நீங்கள் வந்து பதினெட்டு சதவீதத்தை ஃபில்லப் பண்ணிங்கிற அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அந்த குற்றச்சாட்டு என்னாச்சு? அதுக்கான பதில் என்ன
அதுலதான் சார் அவங்க சொல்றாங்க, அந்த சூழல்லையுமே ஒரு படிநிலை இருக்குது, பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்கு சார்.
சார்? நீங்கள் இங்கே பாருங்க, உங்களுடைய கருணையே உங்களுடைய இதெல்லாம் நாங்கள் பாராட்டுறோம். நீங்கள் உங்கள் பரோபர சிந்தனையெல்லாம் பாராட்டுறோம். அது ஒன்லி அருந்திருக்கு மட்டும்தானா? தமிழ்நாட்டில் இருக்கிற தேவேந்திர வேளாளர்கள்லாம் ஓஹோன்னு இருக்கிறாங்களா? ஆதிராவிடர்ல ஓதோ ஓஹோன்னு இருக்கிறாங்களா? பிற சமுதாயம் எல்லாம் பயங்கரமாக இருக்காங்களா? எல்லாம் கொடுத்துட்டீங்களா நீங்கள்? அவங்களுடைய எக்கனாமிக்கல் ஏங்க எத்தனை வருஷம் நாங்கள் கேட்டிருக்கிறோம்
இதே கேள்வியை பிசி இல்ல முன்னேறிய வகுப்பினர் இதே கேள்வி கேட்கும்போது அவங்க போராட்டமாக
சார். நான் கேள்வி புரியுது. இங்கே பாருங்க, எஸ்சிக்கு எத்தனை பெர்சன்டேஜுங்க? எத்தனை பெர்சன்டேஜ்? பதினஞ்சு பெர்சன்ட் கொடுக்கணுமா இல்லையா? பதினெட்டு பெர்சன்ட் எங்கேன்னு தான் கேட்குறேன் நான். அந்த பெர்சன்ட் பெர்சன்ட் காட்டுங்கிறேன். அதில் தேவேந்திர வேளாளர் நீங்கள் எப்போ சொல்ல முடியும்? அதில் தேவேந்திர குல வேளாளர் இத்தனை பெர்சன்ட் ஆயிட்டாங்க, பயங்கரமாக ஆயிட்டாங்க, பதினெட்டில் வந்து இவங்க பத்து பெர்சன்ட் எடுத்துட்டாங்க, அல்லது வந்து இவங்க ஆதிராவிடர் வந்து அவங்க பன்னெண்டு பெர்சன்ட் எடுத்தாங்க, அருந்திரு ஜீரோ பெர்சன்ட் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான எவிடன்ஸ் எங்கே? அதுக்குண்டான ஆதாரத்தை அதற்கு உண்டானதை கொடுங்கிற நான். அதுக்கு பிறகு நீங்கள் வாங்க, அடுத்தது வாங்க.
நீங்க நான் கைதூக்கி விடக்கூடாதுன்னு சொல்ல வரல. நீங்க பதினெட்டு பெர்சன்ட் எங்கேன்னு கேட்டா நீங்க அடுத்து இன்னொன்னு போ பேசுறீங்க. கான்ஸ்டியூஷன் ப்ரொவிஷன் கொடுத்து பதினெட்டு பெர்சன்ட் எங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. இன்னைக்கு வரையிலும் நீங்க அதை சொல்ல வெளியிட மாட்டீங்க. ஒவ்வொரு துறையை வெளியிடலாம்ல. நீங்க வந்து இன்னொரு கம்யூனிட்டிக்கு வந்து அவங்க வந்து பேசணும்னு நீங்க வந்து அரசு துறையில் இந்த கம்யூனிட்டி பத்து புள்ளி அஞ்சு மேல இருக்குது நீங்க ஒன்று கொடுக்குறீங்கல்ல. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துடைய ஒவ்வொரு துறையிலையும் வருவாய்த்துறைனா கொடுங்க, கல்வித்துறைனா கொடுங்க, மருத்துவத்துறைனா கொடுங்க. ஒவ்வொரு துறையிலும் இத்தனை போஸ்ட் இருக்குது. டிரான்ஸ்போர்ட்ல எத்தனை டெப்போ, எத்தனை மண்டலம் இருக்குது, எத்தனை மண்டலத்தில் இருக்கக்கூடிய டிவிஷனல் மேனேஜர்ஸ் எத்தனை பேர் வந்து இந்த பிஆர் அல்லது பிஎல் சொல்லுங்க, எஸ்கே சொல்லுங்க, அதையும் சேர்த்து சொல்லுங்க. பிரான்ச் மேனேஜர் எத்தனை பேருன்னு சொல்லுங்க. ஒரு சிங்கிள் மேனேஜர் காட்டுங்க. தமிழ்நாட்டு இத்தனை மண்டலம் இருக்குல்ல
சார், நீங்க பிரஸ் மீட்ல இப்ப குறிப்பிட்டு சொல்லும்போது அவங்களுடைய
சார். நான் சொல்றேன், நான் கிளியர் பண்றேன். நான் முதலே அதான் சொல்லிட்டேன். யாருக்கும் வந்து நலிந்த பிரிவினர், பின்தங்கியவர்கள், வாய்ப்பு வர முடியாத இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுப்பதற்கு எந்த விதமாக எந்த விதத்திலும் கிஞ்சிற்றும் நான் எதுக்கு எதிராக கிடையாது. ஈக்குவாலிட்டி அண்ட் ஈக்விட்டி தான் எங்களுடைய கான்செப்ட். ஆனால் நீங்கள் கான்ஸ்டியூஷனில் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொன்னதை நீங்கள் இந்த நிமிடம் வரையிலும் நிரப்பாமல் அதைய கம்ப்ளீட்டாக மறைச்சிட்டு அதையை நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக அபகரிச்சுட்டு நீங்கள் அருந்ததிற்கு மட்டும் இடஒதுக்கீடு கொடுத்து இதுதான் சமூக நீதி பேசுனா அப்போ நீங்கள் பதினெட்டு சதவீதம் பார்க்கலாம் நாங்கள்லாம் என்ன?
சார்,
சார், ஒரு
இப்போ வந்து சார், இப்போ இந்த இடஒதுக்கீடு எஸ்சிஏக்கு மூணு விழுக்காடு கொடுத்த மாதிரி தேவேந்திர குல வேளாளருக்கு ரெண்டோ ஒன்னோ நாலோ அது மாதிரி ஏதாவது கேட்குறீங்களா?
இப்போ வந்து இந்த
இல்லை, நாங்கள் அதுக்குள்ளெல்லாம் இப்போ வரல ஆச்சுங்களா. நீங்கள் நான் கேட்கறது மீண்டும் இன்னைக்கு வந்து நீ யார் யார் எவரை புஷ்னு இருக்கிறதுக்கு வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க ஆச்சுங்களா. தமிழ்நாட்டில் இந்த பதினெட்டு சதவீதத்தில் ஒட்டுமொத்தத்தில் ஒவ்வொரு துறை வாரியாக ஒவ்வொரு ஏபிசி டி நாலு கேட்டகரி இருக்குது. அரசாங்கத்தினுடைய துறை அக்சசரி இருக்குது. எல்லா துறையிலையும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கிறத முதல்ல வெள்ளை அறிக்கை கொடுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நீங்கள் வந்து அருந்தி உள்ளீடு கொடு கொடுத்த பிறகு எத்தனை போஸ்ட்டு காலியாச்சு, எது எது யாரை வச்சு நிரப்புறீங்கிறதையும் அதையும் சொல்லுங்க. நீங்கள் இந்த ரெண்டு தான் எனக்கு வேணும் முதல்ல.
பட்டியல் சமூகத்திலிருந்து நீக்கணும்.
சார், நீங்க இப்ப பேசும்போது இந்த ஓட்டு அரசியல் அவங்களுக்கு வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி கேட்டீங்க. இப்ப என்னன்னா வந்து என்னதான் இருந்தாலும் இந்த உள் இடஒதுக்கீடு இந்த மாதிரி விஷயத்துல அரசியல் கட்சி ஓட்டு சார்ந்த அரசியலை வந்து பார்க்காம இதை செஞ்சிருப்பாங்களா? இதோட பின்னணி அரசியல் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட டவுட் படி இதோட பின்னணி அரசியல் என்ன?
இல்லை, நான் இது வந்து இப்போது நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். இப்போ என்னுடைய ஃபோக்கஸு தமிழ்நாட்டில் இந்த உள்ளொடுக்கீடு வந்து குறித்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய உத்தரவு வந்த உடனே ஒவ்வொரு அரசியல் கட்சியும் நாங்கள் வந்து இந்த அருந்து உள்ளொடுக்காக நாங்களும் குரல் கொடுத்தோம் என்று ஒவ்வொரு அரசியல் கட்சியும் பேசுகிறீர்களே, மனச்சாட்சியோடு உங்களிடத்தில் கேள்வி கேட்க விரும்புகிறேன். என்றாவது நீங்கள் வந்து ஆட்சி, அதிமுகவும் ஆட்சியில் இருந்திருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து பல முறை ஆட்சியில் இருந்துக்கிறீங்க. காங்கிரஸ் கட்சியும் ஆட்சியில் இருந்திருக்குது, பிஜேபி ஆட்சியில் துடிக்குது. இந்த மக்களுக்கான பதினெட்டு சதவீத உள்ளிடு இடஒதுக்கீட்டை சாரி இடஒதுக்கீட்டை முறையாக நிரப்புங்கள் என்று ஏன் ஒரு அரசியல் கட்சி கூட சொல்ல மறுக்கிறீங்க? இதுக்காகப்பா வந்து நீங்க அந்த மூணு பெர்சன்ட் தானே கொடுக்கணும், அவங்கள கொண்டு போய் இவங்களுக்கு இருக்கிறதுல கொண்டு போய் முன்னுரிமை கொடுத்து அவங்களுடைய இடஒதுக்கீட்டு ஏன் பறிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஏன் பேச மறுக்கிறீங்க? இதுக்கு காரணம் என்ன? அதனால இப்பொழுது நான் வேண்டுகோள் வைக்கிறேன், நீங்க வந்து பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டு எந்த அளவிற்கு தமிழ்நாட்டினுடைய அரசு மற்றும் அரசனுடைய பொதுத்துறை நிறுவனம் நிரப்பப்பட்டிருக்கிறது என்பது குறித்து வெள்ளை அறிக்கை. அதே போல அருந்ததியர் உள்ளீடு அமலாக்கப்பட்ட பிறகு எத்தனை இடங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது, எப்படி கொடுக்கப்பட்டது என்பது குறித்த வெள்ளை அறிக்கை.